மதுரை அரசு ராசாசி மருத்துவமனையில் இயல்பியல் மற்றும் புனர்வாழ்வு மருத்துவத்துறையின் கீழ் இயங்கும் செயற்கை அவயங்கள் துணை நிலையத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் சொந்தமாக தயார் செய்யப்பட்ட செயற்கை கால்கள் வழங்கும் விழா மருத்துவமனை கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மருத்துவமனை முதல்வர் ரத்தினவேல் பயனாளர்கள் பதினோரு பேருக்கு செயற்கை கால்களை வழங்கி சிறப்பித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: Tamilnadu இல் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளிலே முதன்முறையாக மதுரை அரசு ராசாசி மருத்துவமனை இயல்பியல் மற்றும் புனர்வாழ்வு மருத்துவத்துறையின் கீழ் இயங்கும் செயற்கை அவயங்கள் நிலையத்தில் இடது முழங்காலுக்கு மேல் காலினை இழந்த எட்வர்ட் பிரான்சிஸ் என்ற மாற்றுத்திறனாளிக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கிரேடு த்ரீ எனும் அதிக விலையுடைய உயர் தொழில்நுட்பம் கொண்ட சர்வதேச தரத்திலான அதிநவீன செயற்கை காலை நமது செயற்கை அவயங்கள் நிலையத்திலேயே சொந்தமாக தயார் செய்து வழங்கியுள்ளனர். அவருக்கு வழங்கப்பட்ட செயற்கை கால் அதிக வலிமையும் மிக குறைந்த எடையும் வெப்ப விரிவாக்கத்தையும் தாங்கும் சக்தி கொண்ட கார்பன் ஃபைபர் மல்டி ஆக்சிஸ் செயற்கை பாதத்தை நாங்கள் அவருக்கு வழங்கினோம். இதன் மூலம் மாரத்தான் போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் அவரால் மற்றவர்களைப் போல் இயல்பாக ஓட முடியும். இவருடன் சேர்ந்து மேலும் பத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எடை குறைந்த நவீன செயற்கை கால்கள் வழங்கப்பட்டது. இதனால் அவர்கள் மீண்டும் வேலைக்கு சென்று சம்பாதிக்கும் வாய்ப்பு எளிதாகியுள்ளது. இவர்களைப் போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இயக்கம் என்ற பரிசு விலை மதிப்பற்றது மற்றும் வாழ்க்கை தரத்தினை மாற்றி அவர்களை மீண்டும் சமூகத்தில் ஒன்றிணைக்க உதவுகிறது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் இந்த குறிப்பிடத்தக்க சேவை இப்போது நிஜமாகியுள்ளது என்று கூறினார்.
Also knee joint ஆகுது. So joint functions very very important. அதை ப்ரிசர்வ் பண்ணுது. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, டியூரபிளாக இருக்கும், ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுதான் சார் நம்மளே யூனிட் இருக்குது சார்.
இப்போ வந்து யூனிட் வந்து நம்மளே இங்கே வச்சிருக்கோம்.
ஆ கொடுக்குறோம். இது ஃப்ரீ தான், ஃப்ரீ தான். சிஎன்சிஹெச்எஸ்ல தான் வாங்கி கொடுக்குறோம். காசுக்கு எதுவுமே கிடையாது. ஃபண்டில் திட்டத்தில் தான் கொடுக்குறோம். எங்களுக்கு இந்த கிராஃப்ட்ஸ்மேன்ஸினுடைய உழைப்பினால இந்த ப்ராசஸஸ் எல்லாத்துக்குமே கிடச்சிருக்கு. ஸோ அவங்களும் பாராட்டுக்குரியவர்கள். ஸோ வேற நீ ஜாயிண்ட் மூமெண்ட்ஸ் இது மே
எந்த ஏரியா வரைக்கும் அஃபெக்ட் ஆயிருந்தா இதை
நல்லா பின்னாடி வாங்க.
ஒரு நிமிஷம்.
Three to four lakhs ஆச்சு. அதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய கிராஃப்ட்மேனே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி இந்த grade three mobility grade. So அது வந்து முதல் time, first time all the government medical காலேஜஸ்ல எங்கேயுமே இல்லாமல் மதுரை மெடிக்கல் காலேஜில் கிரேட் த்ரீ மொபிலிட்டியோட ப்ராசஸை பண்ணி அதை அந்த எட்வர்டுங்கிற பிரான்சிஸ்ங்கிற ஒரு பேரா ஒலிம்பிக் பையன் இருக்கான். அவன் ஆல்ரெடி வந்து அவன் வந்து முதல். ஸோ உங்களுக்கு இது வந்து மக்களுக்கும் தெரியணும். ஸோ உங்களுக்கு ப்ரெஸ் மீடியா தெரிஞ்சதுனால கவர்மெண்ட்டுக்கும் இன்னும் தெரிஞ்சால் எங்களுக்கு ஆல்ரெடி இந்த இது பெனிஃபிட் ஃபைனான்சியல் ஆஸ்பெக்ட்லேயும் ஹெல்ப் பண்ணுறது கவர்மெண்ட் முதல்ல ஸ்டேட் பண்ணாங்க சிஎன்சிஎஸ்ல இருந்து. அது dean.
Physical medicine and rehabilitation department மூலமாக இதுவரை ப்ராசஸஸ், அதாவது கால் இழந்தவர்களுக்கு செய்யக்கூடிய செயற்கை கால், அது வந்து நம்ம தனியார் கம்பெனிகளில் மூன்று முதல் நான்கு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை இருந்தது. நாம் இப்பொழுது நம்முடைய physical medicine and rehabilitation department led by Doctor Ravi, Doctor Varadaraj, Doctor Scindia, அனைத்து தொழில்நுட்ப இயக்குநர்களின் மூலம் நாம் அதை கிரேட் த்ரீ என்று சொல்லக்கூடிய உயர்தர தொழில்நுட்பம் வாய்ந்த விளையாடுவதற்கு பயன்படக்கூடிய செயற்கை கால்களை ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவிலே நாமே தயாரிக்கிறோம். முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கப்பட்டு முதன்முறையாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலே அந்த தொழில்நுட்பம் இதுவரை வெளியே தான் இருந்தது. இப்பொழுது நம்முடைய அரசு ராஜாஜி மருத்துவமனையிலேயே இதை நாம் தயாரித்து நம்முடைய விளையாட்டு வீரர் ஒருவருக்கு கொடுத்திருக்கிறோம், மற்ற நோயாளிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். இதனால் அவர்கள் கிட்டத்தட்ட இயற்கை காலுக்கு வரக்கூடிய அனைத்து மூமெண்ட்டும் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் செயற்கை கால் தான் இருக்கிறது என்ற எண்ணமே இல்லாமல் இயற்கை காலால் இருக்கின்ற எண்ணம் அளவிற்கு அவர்கள் அனைத்து வேலைகளையும் விளையாட்டு முதற்கொண்டு செய்ய முடியும்.